அனைவருக்கும் வணக்கம். கீழே கொடுக்கப்பட்டுள்ள எண்களில் வினா குறியீட்டுக்கு பதிலாக வரும் எண் யாதுன்னு கேட்குறாங்க. இங்கே கொஷின் மார்க் இருக்குது. T N P S C group two two thousand twenty டூவில் கேட்ட கொஷின்ஸ் தான். இந்த நம்பர்ஸ் எல்லாம் ஃபஸ்ட்டு பாருங்கள். ரெண்டு மூணு அஞ்சு எல்லாமே பகா எண்ணாக தான் இருக்குது. அடுத்தது ஏழு பதினொன்று பதிமூணு பகா எண். பதிமூணுக்கு அடுத்தது பதினேழு பகா எண். பதினேழுக்கு அடுத்த அடுத்தது பத்தொன்பது பகா எண். பத்தொம்போதுக்கு அடுத்தது இருபத்தி மூணு தான் பகா எண். இப்போ இருபத்தி மூணு தான் இங்கே உள்ள ஆன்சர். ஓகேவா? பகா எண்ணா என்ன அப்படின்னா அதுக்கு வேறு காரணிகள் எதுவும் இருக்காது. ஒன்று அந்த எண்ணு மட்டும்தான் காரணியாக இருக்கும். இப்போ பாருங்களேன், நம்ம ஒரு ஆறு ஏழு எடுக்கிறோம். அப்படி ஏழு எடுத்துருக்கோமா? ஏழுக்கு பாருங்கள் ஒன்று ஏழு, ரெண்டுக்கு ஒன்று ரெண்டு தான், ஒன்று மூணு, ஒன்று அஞ்சு, பதிமூணு அதே மாதிரியே தான். இப்போ இருபத்தொன்று எடுத்தோம் அப்படின்னா இருபத்தொன்னாவது வாய்ப்பாடில் வரும், ஏழாவது வாய்ப்பாடில் வரும், மூணாவது வாய்ப்பாடில் வரும். ஸோ அது கிடையாது. அப்போ அங்கே விடை என்ன? இருபத்தி மூணு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.